Dindigul மாவட்டம் பழனி வட்டார ஒளிப்படக்கலை தொழிலாளர் நலச்சங்கத்தின் 6ஆம் ஆண்டு முப்பெரும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் 100க்கும் மேற்பட்ட புகைப்பட மற்றும் வீடியோ கலைஞர்கள் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு வருடமும் உறுப்பினர்களுக்கு புதிய தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் AI பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றது. சங்க உறுப்பினர்களுக்கு நலவாரிய உதவிகள், விபத்து காப்பீடு ஆகியவை சங்கம் மூலம் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிகழ்ச்சியில் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை, காலண்டர் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பழனி வட்டார ஒளிப்பட கலைஞர்கள் சங்கத்தின் தலைவர் சீனிவாசன், செயலாளர் நாகமாணிக்கம், பொருளாளர் மணிகண்டன் மற்றும் ஏராளமான புகைப்பட கலைஞர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளர்களாக திண்டுக்கல் மாவட்ட சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பழனியிலிருந்து செய்திக்காக நாகராஜன்.